ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சாரா. நாங்கள் கொல்லிமலைக்கு வந்தோம். கொல்லிமலையில் மரம், செடி, கொடி எல்லாமே இருந்துச்சு. அதனால் நான் இயற்கை பற்றி உங்களுக்கு ஒரு பாட்டு பாடுறேன். ஆ ஆ மண்ணிலே ஈரம் உண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவன் உண்டு, எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு. ஆ ஆ நீர்நிலையை காப்பதுதான் பூமியிலே உன் கடமை எனும் செயலாகி விட்டார் எல்லாமே தேடி வரும். இயற்கை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வின் வளம். சுற்றுச்சூழல் பாதுகாக்க துணை சேரும் கோடிக்கரம். மரங்கள் இல்லாமல் உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் முன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. ஆ ஆ மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவன் உண்டு, எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஸ்கூலில் பாடலான் இருக்கேன். உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.